அவர்களின் மகன் திருமணம் நடைபெற்ற பிரம்மாண்ட கப்பலை நீங்கள் நம் முன்னர் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். அதுபோன்ற கப்பலில் நீங்களும் உங்கள் குடும்பமும் வருடா வருடம் ஃப்ரீயாக பயணிக்க முடியும். அந்த இதையெல்லாம் அனுபவிக்க முடியும். பாருங்கள் அந்த பக்கல்கள். இது தண்ணீர் விளையாட்டு. குடும்பத்தோடு குழந்தைகளோடு போய் இந்த தண்ணீர் விளையாட்டுகளை நாம் விளையாடலாம். சன் பாத் எடுக்கலாம். அப்படியே இந்த கடலின் அழகை ரசிக்கலாம். இவையெல்லாம் நாம் இந்த கப்பல்களில் வருடத்திற்கு ஒரு முறை, இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை ஃப்ரீயாக செல்ல முடியும். அதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்காகவே நம்முடைய கிளப் இருக்கிறது. நம்முடைய கிளப்பில் மெம்பர் ஆவதன் மூலம் நீங்கள் ஃப்ரீயாக பயணிக்க முடியும், பணமும் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. ஆம் ஆம், இது ஒரு இன்டர்நேஷ்னல் கிளப். இதன் மெம்பர்கள் நூற்றி எழுபது நாடுகளில் இருக்கிறார்கள். நீங்களும் அதுபோல் ஒரு மெம்பராகி பயணிக்கலாம். முதலில் நீங்கள் தவணை கட்டி பயணிக்கலாம். உங்களுடைய நீங்கள் ஒரு ஐந்து பேருக்கு மேல் இந்த கிளப்பில் இன்ட்ரடியூஸ் செய்வது நீங்கள் உங்களுடைய தவணை பணத்தை நீங்கள் கட்ட வேண்டாம். கம்பெனியை உங்களுக்கு தவணை படையை கட்டிவிடும். அடுத்தது அதற்காக வருமானமும் தரும். அந்த வருமானங்களை நீங்கள் விசா ஏடிஎம் கார்டு மூலம் உலகத்தின் எந்த மூலையிலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கப்பல் மூலம் நீங்கள் உலகத்தின் எல்லா பாகங்களுக்கும் செல்ல முடியும். உலகின் பிரசித்தி பெற்ற எம்எஸ்சி, கோஸ்டா போன்ற பெரிய பெரிய கப்பல் கம்பெனிகளோடு நம்முடைய கிளப் ஒப்பந்தம் செய்திருக்கிறபடியால் அந்த கப்பல்கள் எங்கு எங்கு போகின்றன என்ற விவரங்கள் எல்லாம் நம் வெப்சைட்டில் இருக்கும். அதை பார்த்து நாம் டிக்கெட்டுகளை புக் செய்து கொள்ளலாம். இதோ பாருங்கள், க கப்பலின் மேல் தளத்தில் இருந்த அழகை ரசித்து கொண்டிருக்கிறோம். இதோ நீ.